Subscribe to my channel.
Christmas பண்டிகை என்றாலே கிறிஸ்தவர்கள் சிறப்பாக ஸ்டார் மற்றும் கிறிஸ்மஸ் ட்ரீ, குடில் செட்டுகள் இவைகளை அந்த பண்டிகையின் ஒரு செலிப்ரேஷனாக வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. உலக அளவிலே எல்லாருமே வந்து ஸ்டார் போட்டாச்சுனாலே கிறிஸ்மஸ் நெருங்கி விட்டது என்று அர்த்தம். அதில் எங்களுடைய டயோசிஷன் புக் ஷாப்பில் கிறிஸ்மஸ் விற்பனை கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக நாங்கள் செய்து வருகிறோம். நவம்பர் மாத இடையிலிருந்தே இந்த விற்பனை ஆரம்பமாகிறது. இந்த ஆண்டிலே நவம்பர் மாதம் 14ஆம் தேதி விற்பனை ஆரம்பித்து எங்களுடைய பேராயர் ஐயா அவர்கள் ஜெபித்து இந்த விற்பனையை ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். இப்போ வர இந்த விற்பனை வாடிக்கையாளர்கள் வந்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு சிறப்பாக என்னவென்று சொன்னால் கிறிஸ்மஸ் ட்ரீ, அதில் கிறிஸ்டல் ட்ரீ அப்படின்னு சொல்லி ஒன்று வந்திருக்குது. அதுபோக ஸ்னோ ஃபால் அப்படிங்கிற ஒரு ட்ரீ வந்திருக்கு. இதெல்லாம் மிக ஒரு குறிப்பிட்ட அம்சம். இது இந்த ஆண்டு புதிதாக வந்த வரவுகள். அதுபோக கிறிஸ்மஸ் ட்ரீ என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு வந்து குறைந்த ரேட்டு வந்து ஒரு 250 ரூபாயிலிருந்து அதிகமாக ஒரு 40,000 ரூபாய் வரை நீங்கள் வந்து அந்த ட்ரீ வாங்குவதற்கு நம்ம வாடிக்கையாளர்கள் கடந்து வருகிறார்கள். குடில் செட்டு என்று எடுத்துக்கொண்டால் குறைந்தது அதுவும் 250 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 45,000 வரை, அதாவது அந்த குடிலுடைய உருவத்திற்கு ஏற்றவாறு அந்த குடில் செட்டு வாங்குறதுடைய தரம் அமைந்துள்ளது. வாடிக்கையாளர்கள் மிக விருப்பத்தோடு கூட இப்படிப்பட்ட பொருட்களை வாங்கி வருகிறார்கள். அடுத்தபடியாக குறிப்பாக ஒரு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனாலே ஸ்டார் வந்துட்டுனாலே நமக்கு கிறிஸ்மஸ் நெருங்கி விட்டது என்ற அர்த்தம். அந்த ஸ்டார் வகைகளை எடுத்துக்கொண்டால் plastic star, paper star, LED star என்று சொல்லி பலவிதமான ஸ்டார்கள் நமக்கு விற்பனையில் வைத்திருக்கிறோம். குறிப்பாக பேப்பர் ஸ்டாரில் நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு இந்த ஆண்டு. பிளாஸ்டிக் ஸ்டார்லேயும் நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்குது. எல்இடி ஸ்டார்லேயும் அதிகமான வரவுகள் வந்திருக்கிறது. இதுபோக சீரியல் லைட், மற்ற டெக்கரேஷன் பண்ணக்கூடிய சர்ச்சஸில் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய பொருட்கள், வீடுகளை அலங்கரிக்கக்கூடிய பொருட்கள், மற்ற அனைத்து விதமான டெக்கரேஷன் திங்ஸ் எல்லாமே எங்ககிட்ட விலை குறைவாக, பிரதானமாக அதுதான் முக்கியமானது, விலை குறைவாக அமைந்துள்ளது. ஆகவே வாடிக்கையாளர்கள் அநேகர் இந்த விற்பனைக்கு கடந்து வருகிறார்கள். அனைவருக்கும் எங்களுடைய கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய பெயர் ஜெஃபர்சன் ராஜசேகர். நான் இங்கு பர்ச்சேஸ் செக்ஷனில் பணிபுரிந்து வருகிறேன்.